இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் வந்து அழகா பேசி சொல்லியிருந்தாரு, 1700 ரூபா சம்பளம் நாங்கள் வழங்க போறோம் தோட்ட தொழிலாளர்களுக்கு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு, ஜனாதிபதி அவர்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே உட்கார்ந்திருக்க ஆளுங்கட்சியில் இருக்க அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்ட, குறிப்பாக மலையக பிரதிநிதிகள் கிட்ட, ஏங்க நாங்கள் 1700 ரூபா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும் போது நீங்க எல்லாரும் தானே சொன்னீங்க jeevan Thondaman காட்டி கொடுக்குறாரு, நாங்கள் வந்து 2138 ரூபா வழங்கணும்னு. அது எப்படி இப்போ ஜனாதிபதி 1700 ரூபான்னு சொன்னோன்னே உடனே வா வெல் டன், அது எப்படிங்க சாத்தியம்? அது தப்பு தானே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் வெளிப்படையாக சொல்கிறேன். அது வந்து private sector, RPCs, regional plantation companies, அவங்கள பொறுத்த வரைக்கும் நெகோஷியேட் பண்ணி தான் சம்பளத்தை உயர்த்தணும். நாங்கள் வந்து 1700 ரூபா சம்பளம்னு சொல்லும்போது நாங்கள் சொல்லியிருந்த விஷயம் 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ஊக்குவிப்பு தொகை அடிப்படையில் வரும். ஆனால் அப்போ நாங்கள் இந்த 1700 ரூபா சம்பளத்தை வழங்கணும்னு நினைக்கும் போது கூட கம்பெனியோட பேசி எங்களால் 1350 ரூபா, அதாவது அடிப்படை சம்பளம் பேசிக் சேலரி 1350 ரூபாய்க்கு அதிகரிச்சு. இப்போ நான் சவாலே விடுறேன், ஜனாதிபதி மட்டும் இல்லை, யார் வேணாலும் முடிஞ்சா நீங்கள் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கிட்ட பேசி ஒரு ரூபா அதிகரிச்சு காமிங்க பார்ப்போம் அடிப்படை சம்பளத்தில். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. பெருந்தோட்டத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் இதை ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், மலையக மக்கள் வந்து இலங்கை நாட்டின் பிரஜைகளாக நடத்தப்படல, மலையக மக்கள் வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தின் பிரஜைகளாக தான் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருந்தோட்ட நிறுவனத்தோட முகாமையாளர் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துல அரசாங்கம் தலையிடணும், அது நிரந்தர தீர்வு. நான் ஏன் இதை இங்க சொல்றேன்னா, இங்க இருக்க மலையக பிரதிகள் கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க என்னதான் என்ன விமர்சிச்சாலும், கடந்த அரசாங்கத்தை குறை சொன்னாலும், இது வரைக்கும் வந்திருக்க அரசாங்கம் எல்லாத்தையும் தப்பு சொன்னாலும், நான் வந்து உங்கள்கிட்ட முழுமையா ஒரு ஆலோசனையை தான் கொடுக்குறேன். நிரந்தர தீர்வுகளை எடுங்க. இப்ப என்ன திட்டுறனால மலையக மக்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போறதில்லை. கடந்த அரசாங்கத்தில் இருந்த ஜனாதிபதியை விமர்சிக்கிறதுனால மலையக மக்கள் வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் வரப்போறது கிடையாது. தீர்வுகளை நோக்கி நீங்க பயணிங்க, நாங்களும் உதவி செய்யறோம் தானே நான் சொல்றேன். இப்ப இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இந்த அழகான ஒரு கண்கட்டி வித்தை. நான் ஏன் இதை சொல்றேன்னா, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து 1700 ரூபா சம்பளம் வழங்கணும்னு சொன்னாரு. அதே மாதிரி நான் பார்த்தா 1800 மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க, அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ். வரவேற்க வேண்டிய விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த 1800 மில்லியன் எங்கேருந்து வந்துச்சு? நான் வந்து கடந்த அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கும்போது 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருந்துச்சு காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு, அதாவது அந்த காணி உரிமை திட்டத்துக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அதுலேயே தெரிய வந்துச்சு, 2000 மில்லியனை வச்சு தான் எங்களால் காணி உரிமை பத்திரங்களை வழங்க முடியும், பாக்கி 2000 மில்லியனை நாங்கள் வந்து உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு பாவிப்போம். ஆனால் அந்த 2000 மில்லியன் ஏற்கனவே கடந்த அரசாங்கத்தில் நான் அமைச்சராக இருக்கும்போது இருந்திருக்கு. அதில் கொடுத்த ப்ராஜெக்ட் எல்லாரையும் பாதியில் நிப்பாத்திருக்கு. இதுக்கு ஆதாரம் அந்தந்த ஏஜி ஆஃபீஸ் கிட்ட மக்களே போய் விசாரிச்சிருக்காங்க.
நாங்கள் வந்து அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்தோம், கல்விக்கு தான் கொடுத்தோம். அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இப்போ திருப்பி கொண்டு வந்திருக்கீங்க, பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு சின்ன கோரிக்கை, இதை வச்சு இந்த சலுகை ரீதியான திட்டங்களை கொண்டு வரதுக்கு பதிலாக இந்த 1800 மில்லியனை நீங்கள் வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் பயன்படுத்தினா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆனால் அது நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்குற மாற்றத்தை விட மிக சிறந்த மாற்றம் எதுனா மக்களுக்கு காணி உரிமை வழங்குறது. நாங்கள் இதை ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருந்தோம். கடந்த வருஷம் உண்மைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம் இந்த காணி உரிமை வழங்குற விஷயத்துல. கேபினெட்லையும் நாங்கள் அமைச்சரவையிலையும் நாங்கள் அதுக்கு அனுமதி எடுத்திருக்கோம். இப்போ ஒரு சின்ன உதாரணம், எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல, கௌரவ ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்கள் வந்து தலவாக்கலையில் சொன்னார் மக்களுக்கு காணி உரிமை வழங்கி ஆகணும். ஆனால் எங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த இடத்துலையும் தெரியல அந்த காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு எங்கே இருக்கு, அதை யாராச்சும் கட்டாயம் தெளிவுபடுத்தி ஆகணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 2,04,000 ஹெக்டேர் இருக்கு. இதை நாங்கள் பல்வேறு தடவை சொல்லியிருக்கோம். இந்த பெருந்தோட்ட பகுதியை எடுத்துக்கிட்டோம். அந்த பெருந்தோட்ட பகுதியில் 2,04,000 ஹெக்டேர்ல மக்களுக்கு 10 பேர்ச் மேனி கொடுத்தா கூட 4,777 ஹெக்டேர் தான் பயணம். ஆனா அதனால பெருந்தோட்ட பகுதிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் மலையக மக்கள் அந்த சமூகத்தின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். நாங்கள் ஏன் இதை சொல்றோம்னா, இன்னைக்கு வந்து இப்போ எனக்கு முன்னால பேசின உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவங்க அந்த லைன் ரூம்ல வாழ்றாங்க. ஆனா அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு. லைன் ரூமா இருந்தாலும் தனி வீடு திட்டமா இருந்தாலும் அதுல இருக்க ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, அந்த தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும்தான் அங்க வாழ முடியும். தோட்டத்துல வேலை செய்யலைன்னா அங்க இருக்க முகாமையாளர், மேனேஜர், அவங்க வந்து அந்த நபரை வந்து வெளியாளுன்னு தான் சொல்றாங்க. அவங்க எப்படி வெளியாளா இருக்க முடியும்? பரம்பரை பரம்பரையா இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்துல இந்த சபையில பல்வேறு இனத்தை சார்ந்த மக்கள் நம்ம இங்க இருக்கோம். ஆனா நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரே அடையாளம் இலங்கையர். எதிர்கட்சியில கூட வைத்தியர் அவர்கள் இருக்காரு. அவரை நான் மதிக்கிறேன். ஆனா அதே நேரத்துல ஒரு விஷயம் சொன்னாரு, மலையக மக்கள் வந்து கப்பல்ல இருந்து இங்க வந்தவங்க, அவங்க வந்து வெளியே, அதை எங்களால ஏத்துக்க முடியாது. ஆனா அது சம்பந்தமா நாங்க ஆக்ரோஷப்பட போறது இல்லை, கோவப்பட போறது இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு மத்தவங்க நினைக்கிறது தான் அவரு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க இலங்கை நாட்டின் பிரஜைகள். நிறைய பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து இந்தியால இருந்து தான் வந்திருக்கோம், நாங்க இந்தியர்கள் தான். அது தப்பு. 200 வருஷம் நாங்க இங்க வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு இந்த நாட்டுல இலவச கல்வி கிடைச்சிருக்குன்னா அது மலையக மக்களோட ரத்தமும் வேர்வையினாலதான் இந்த இலவச கல்வி கிடைச்சிச்சே தவிர வேற எந்த விதமான வருமானமும் இல்லை அந்த காலத்துல. நீங்க எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மளுக்கு டூரிசம் இருக்கு, சுற்றுலா இருக்கு, நம்மளுக்கு ஃபாரின் ரெமிட்டன்ஸ் இருக்கு, நம்மளுக்கு பல்வேறு ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ரெவென்யூ இருக்கு. ஆனா 200 வருஷத்துக்கு முன்னால நம்மளுக்கு என்ன வருமானம் இருந்துச்சு?
தேயிலை, ரப்பர் பெருந்தோட்ட பகுதியிலிருந்து வந்த வருமானம் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு கூட இந்த நாட்டோட ஜிடிபி எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 12% தேயிலிருந்து வருது. ஆனா அதுல வேலை செய்யற மக்கள் அவங்களுக்கு எவ்வளவு சதவீதம் இந்த ஜிடிபியிலிருந்து வழங்குறாங்க வரவு செலவுக்கு? இப்ப ஒருத்தர் ஒரு உறுப்பினர் அவர்கள், கௌரவத்துக்குரிய உறுப்பினர் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு, இந்த அரசாங்கத்துல நாங்கள் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு மலையக மக்களுக்கு வழங்கியிருக்கோம். அது ஒரு தவறான விஷயம். இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலையக மக்கள் சம்பந்தமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட மலையக மக்களுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்கின நிதி ஒதுக்கீடுல 67% இந்திய அரசாங்கம் கொடுக்கிற காசு. அப்படி இருக்கும்போது மலையக மக்களுக்கு போதுமான அளவு அங்கீகாரம் கிடைக்கலன்னு தான் நான் சொல்ல முடியும். இறுதியாக இந்த வரவு செலவு திட்டமும் இந்த மலையக மக்கள் சம்பந்தமான ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். எங்க நம்ம இந்த உட்கட்டமைப்பு வசதி எவ்வளோ பண்ணாலும் சரி, நம்ம எவ்வளோ வீடுகள் கட்டினாலும் சரி, இந்த வீட்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க 10,000 வீடு கட்டினாலும் சரி, 20,000 வீடு கட்டினாலும் சரி, 1,00,000 வீடு கட்டினாலும் சரி, மலையக மக்களோட வாழ்க்கை மாறாது. மாறணும்னா அவங்களுக்கு காணி உரிமை கட்டாயம் வழங்கியாகும். காணி உரிமை மட்டும் இல்லாம கல்விக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இப்ப வீடமைப்புக்கு 3500 மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க அரசாங்கத்தில். இப்போ ஒரு வீடு 32 லட்சம் ரூபாய் கட்டுறதுக்கு, அப்படி பார்த்தா கூட 3500 மில்லியன் வீட்டு 3500 மில்லியன் நிதி ஒதுக்கீடுக்கு நம்மளால 1250 இல்லாட்டி 1300 வீடுகள் தான் கட்ட முடியும். ஆனா கௌரவ அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த வருஷம் நாங்கள் 4350 வீடுகள் கட்டுறாங்க. பிரச்சனை இல்லை. நான் வந்து என்ன சொல்றேன், நான் வீடமைப்பு சம்பந்தமா உங்களை நான் விமர்சிக்க போறது கிடையாது. ஏன்னா எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், வீடமைப்பு நம்மளுக்கு ஒரு தீர்வு இல்லை. தீர்வு நம்மளுக்கு தேவைன்னா கட்டாயம் காணியை பிரித்து மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நிரந்தர தீர்வு. ஏன்னா அந்த காணியை பாவிச்சு நாளைக்கு அவங்களோட கல்வித்திறனையும் ஏற்ற முடியும், பல்வேறு விடயங்கள்ல அவங்களால முன்னால் வந்து நிற்க முடியும். நாங்கள் வந்து அதை ஒன்றும் பிச்சையாக கேட்கல, அதை நாங்கள் இவ்வளோ நாள் வேலை செஞ்சதுக்கு எங்களோட அங்கீகாரமாக தான் கேட்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் கெஞ்சி கேட்டால் பிச்சை, துணிஞ்சு கேட்டால் உரிமை. நாங்கள் துணிஞ்சு தான் கேட்குறோம் காணி உரிமை. ஏன்னா இன்னைக்கு வந்து சில நபர்கள் வந்து 7 வருஷம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா அவங்களுக்கு வந்து காணி வழங்குறாங்க. நாங்கள் 200 வருஷம் இங்கே வாழ்ந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தெரியணும் இன்னொரு விஷயமும் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் இருக்கு. இன்னைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் சொல்லியிருக்காங்க 1700 ரூபா சம்பளம் வழங்குறாங்க. நான் ஏற்கனவே இந்த சம்பள பிரச்சனையை பற்றி பேசியிருக்கேன். நான் என்ன சொல்றேன், ஒரு நிரந்தர தீர்வு வரணும்னா இந்த ஏலம் விடுறதை நிப்பாட்டும். 1000, 1500, 1700, 2000, 2500. ஏன்னா நீங்களும் ஆரம்பத்தில் 2138 ரூபா சொன்னீங்க. ஆனால் கடவுள் எப்படி வேலை செய்யறான்னு பாருங்க. 2138 ரூபான்னு சொன்னவரே 1700 ரூபான்னு சொல்ல வச்சுட்டாங்க. அதான் அரசியல்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு வேடிக்கையான விஷயம், இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்தோம் தான் எனக்கும் அது தெரிஞ்சிச்சு. 65 வருஷம் சோசியலிசத்தை நீங்க கட்டி காத்தீங்க. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் எல்லாம் லிபரலைஸ் பண்ணி ஃபுல்லா லிபரலிசம் தான் ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
Anura is
ஆனா அதே நேரம் இந்த வீடமைப்பு சம்பந்தமா இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வந்து வீடு கட்டலன்னு. அது ஒரு தவறான விஷயம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு தீர்வு எடுக்கணும்னா இன்னொருத்தரை தாழ்த்தி தான், இன்னொருத்தர் வந்து பண்ணவே இல்லை அப்படி சொல்லி தான் தீர்வு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து அமைச்சு உங்ககிட்ட இருக்கு, நீங்க போய் எடுத்து பாருங்க. 1972ல இருந்து 66,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கு, தனி வீடுகள். அதுல 15,000 வீடுகளுக்கு மட்டும்தான் காணி உறுதி பத்திரங்கள் இருக்கு. பாக்கி 50,000க்கு கட்டாயம் வழங்கி ஆகணும். அது நீங்க பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா உங்களுக்கு 5 வருஷம் இருக்கு.